உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கனிம வள கொள்ளைக்கு எதிராக வருகின்ற மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சரியாக மாலை நான்கு மணிக்கு சித்திரங்கோடு சந்திப்பில் ஒருங்கிணைந்த குமரி மாவட்ட naam tamilar கட்சி நடத்துகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மான தமிழரெல்லாம் மறவாமல் ஒன்று கூடுவோம்.
வேணாட்டு மைந்தன் நேயர்களுக்கு வணக்கம். சமுதாயத்துல ஒரு முக்கியமான டாபிக் போயிட்டு இருக்கு. thalapathy vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததும் அண்ணன் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருந்த அண்ணன் seeman அவர்கள், naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து எதிர்கருத்துக்களை வீசுகிறார், அவரை விமர்சிக்கிறார் என்ற ஒரு பார்வை இருக்கிறது. அது தற்போது அண்ணன் seeman அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்தது போன்ற ஒரு புகைப்படம் வெளியானதுக்கு பிறகு மேலும் அது அந்த கருத்துக்கள் வலிவடைந்திருக்கிறது. அண்ணன் seeman அவர்கள் ஸ்டாலினுடைய பேச்சை கேட்டுதான் விஜயை திட்டுகிறாரோ என்ற மாதிரியான ஒரு கோணத்தில் ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. தற்போது அதை பற்றி விளக்கம் கூற நம்முடன் இணைந்திருக்கிறார் naam tamilar கட்சியினுடைய பத்மநாபன் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ வேட்பாளர் அண்ணன் சீலன் அவர்கள். வணக்கம் சீலன். இப்போ மக்கள் மத்தியில ஒரு பெருசா போயிட்டு இருக்கிற ஒரு டாபிக், அண்ணன் seeman அவர்கள் விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாக பயங்கரமா ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தாரு. எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்ற மாதிரி தம்பி தம்பின்னு தலையில் தூக்கி வச்ச அண்ணன் அண்ணன் இப்போ அரசியலுக்கு வந்ததுமே தம்பி எதிர்க்கிறாரு. அது அதனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றது.
வேணாட்டு மைந்தன் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ தம்பி கேட்ட ஒரு கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, ஆஹ் இதுவரைக்கும் இந்த நிலத்தை ஆண்டு கொளித்த திராவிட கட்சிகள் இந்த நிலத்தை சீரழித்தாங்க. ஈழத்துல இத்தனை லட்சம் மக்கள் கொன்றொழிக்கப்படும் போது வேடிக்கை பார்த்தாங்க. இந்த நிலத்தில் உள்ள வளங்கள் அத்தனையும் சூறையாடி கொளிக்கிறாங்க. தமிழர்களுடைய தாயினமான இந்த தமிழகத்தை சாராய ஆலையாக மாற்றாங்க. எங்க பார்த்தாலும் சாராய கடைகளும் ஏறத்தாழ ஐம்பத்தி ஆறு சதவீத மக்கள் குடி நோயாளிகளாக மாறி நிற்கிறாங்க. இவ்வளவு விலைவாசி ஏற்றம், அப்புறம் வந்து மக்கள் வந்து அல்லல் பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் காணப்படும் இந்த சூழல்ல விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வருவதாக வந்த தகவலை அடுத்து அண்ணன் என்ன நினைச்சிருப்பாங்க? ஆமா, விஜய் அவர்கள் இந்த அநீதிகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக நிற்பாங்க, அப்போ ஒரு புதிய வரவாக வந்து கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாம், வருக அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க. வந்த பின்புதான் அவரு அவருடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்து என்னுடைய கருத்துக்களை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல்ல அண்ணன் சொல்லியிருந்தார். தமிழ்நாட்டை வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த மது, அப்புறம் வந்து இயற்கை வள சுரண்டல், நிர்வாக திறமையின்மை, ஆஹ் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாடுகள், குறிப்பாக நமக்கு வரக்கூடிய தண்ணீர்கள், காவிரி ஆகட்டும் இல்லை பெரியார் ஆகட்டும், இந்த மாதிரிப்பட்ட தண்ணீர் உரிமைகள் அத்தனை மறுக்கப்பட்டு ஒரு இறுக்கமான சூழல் காணப்படுகின்ற இந்த சூழல்ல, அதே மாதிரி கச்சத்தீவு பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த தமிழக மீனவர்கள் படுகொலை செய்யப்படுறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து வலைகள் அறுக்கப்படுவதா இருக்கட்டும், சிறைபிடிக்கப்படுவதா இருக்கட்டும், கடுமையான அப அபராதங்கள் விதிக்கப்படுவதா இருக்கட்டும், அதே மாதிரி ஈழத்தமிழர்கள் கொல்லப்பட கொல்லப்பட்டதா இருக்கட்டும், நமது நிலம் பறிபோனதா இருக்கட்டும், இப்படி ஏராளமான பிரச்சனைகள் பார்க்கும்போது இந்த பிரச்சனைகள் அத்தனை பேருக்கும் காரணமாகவும் இந்த பிரச்சனைகளை சரியாக கையாண்டு அதை தீர்வு வழங்காத ஒரு கட்சி அப்படின்னு பார்த்தா இந்த திராவிட அமைப்புகள். அப்ப இந்த திராவிட அமைப்புகளுக்கு எதிராக இவர் கட்சி தொடங்குவாரு அப்படின்ட்டு அண்ணன் எதிர்பார்த்தாங்க. எதன் அடிப்படையில்னா, அண்ணன் ஏற்கனவே வந்து இந்த கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி இவர் வந்து பலமுறை ஆலோசனை பெற்றதாகவும் தகவல் வருது. அப்ப அந்த அடிப்படையில நமக்கு வந்து பக்கத்து பலமா நிற்பாங்க, தமிழ் தேசியத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக இவர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் நம்புறாங்க. ஆனா அதற்கு மாறாக இவர் வந்து எனக்கு தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதே அங்க உடஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு என்னன்னா, எப்போ இந்த நம்ம இந்த நிலத்திலிருந்து வீழ்த்தப்பட வேண்டிய திராவிடத்தை இவர் தூக்கி பிடிக்கிறாரோ அப்பவே வந்து அங்க மோதல் உருவாயிருச்சு. அப்ப எதிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அப்ப அதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும், ஒரு சந்தர்ப்பவாதமா தான் பார்க்கணும். எப்படி சந்தர்ப்பவாதம்னா, எனக்கு இவங்களோட ஓட்டம் வேணும், அவங்களோட ஓட்டம் வேணும், எனக்கு இது வேணும் அது வேணும், எல்லாம் வேணும் அப்படின்னா அது வந்து சரியானதா இருக்காது. நம்ம வந்து ஒரு ஒரு நாட்டை வழிநடத்தும் போது ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் வழி நடத்தணும். ஒன்னி திராவிட சித்தாந்தத்தின் வழியில வழி நடத்துங்க, இல்லைன்னா தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் அடிப்படையில வழி நடத்துங்க. இது வந்து இது வேணும் அது வேணும்னா அப்போ வந்து என்னது, ஒரு ஆள் ஒரே நேரத்துல ரெண்டு குதிரையில பயணிக்க முடியாது, ஏதாவது ஒரு குதிரையில பயணிங்க. அண்ணன் தெளிவான பாதையை எடுத்து வைக்கிறார். வரலாற்று ரீதியாக தமிழுடைய முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவை தூக்கி தூக்கி சுமக்கிறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் காட்டிய அற நெறிப்படி நம்ம வந்து நம்மளுடைய தேசியத்தை கட்டமைக்கிறாங்க. நம்மளுடைய இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது, நம்மளுடைய நீர் வளம், நில வளம், காட்டு வளம், கனிம வளம், கடல் வளம், இது அனைத்தையும் பாதுகாக்கிறது. பெண்ணிய அடிமைத்தனமற்ற, சாதியை ஏற்றத்தாழ்வுகளற்ற ஒரு தூய நிலத்தை இங்க படைக்கிறது. இப்படி தமிழ் தேசியத்துக்கான சிறப்பான ஒரு வரையறை கொடுத்து வள்ளுவம் சார்ந்த அறநெறி சார்ந்த நம்மளுடைய நிர்வாகம் இப்படின்ட்டு அது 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 போல நம்மளுடைய நம்மளுடைய நிர்வாகம் ஒட்டுமொத்தமா வந்து வெளிப்படையான நேர்மையான நிர்வாகம், பசுமை தாய்மை பொருளாதாரம், புரியுதா? இது இந்த மாதிரி ஏராளமான திட்டங்களை அறிவிச்சு முன்னூற்றி பதினாறு பக்கத்துக்கு நம்மளுடைய செயல்பாட்டு வரைவை வெளியிட்டு இதுதான் நம்மளுடைய அரசு செய்ய போகுது அப்படிங்கறது தெளிவா தெள்ள தெளிவாக விளக்கி வராங்க. அப்போ அதுக்கு வலு சேர்க்கும் விதமாக இவர் வருவார்னு சொல்லிட்டு பார்த்தா இல்லாத மீண்டும் அந்த இல்லாத திராவிடத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக திராவிடமும் தமிழ் தேசிய இரு கண்கள்னு சொன்னதோடு நிற்காம அந்த தொடக்க நிகழ்வுகள்லாம் இருக்கட்டும், எது மாநாடுகளா இருக்கட்டும், அந்த மாநாடுகளை தமிழ் தேசிய சார்ந்தவங்களுடைய புகைப்படங்கள் எதுவும் இல்லாத முழுக்க முழுக்க திராவிடத்துடைய பிதாமகர்களை வந்து தூக்கி கொண்டு வரும்போது எதிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படும். சீமானன் எதிர்க்காம இருந்தாதான் தப்பு. இப்போ விஜய் இல்ல, யார் வேணாலும் நம்ம வரட்டும், வர்றவங்களை இந்த நம்மளுடைய தாய் நிலத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வரக்கூடிய யாராக இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய துணிவும் அந்த ஆளுமையும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் அண்ணன் seeman அவர்கள் தான். அவர் எதிர்க்கிறது சரியானதான் நம்புறேன்.
இப்போ இந்த எதிர்ப்பு நிலைப்பாடு மக்கள் மத்தியில் என்ன இருக்குன்னா, இந்த அண்ணன் seeman அவர்கள் ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சதா ஒரு புகைப்படம் எங்க வைரல் ஆகுது. இப்போ இதற்கான விளக்கம் ஒரு சில இடங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் எல்லா மக்கள்கிட்டையும் இது போய் சேரல. குறிப்பா விஜய் ரசிகர்கள், விஜய் ரசிகர்களா இருந்து அண்ணன் சீமானுடைய அரசியலை ஏற்றுக்கொண்ட என்ன என்னை போன்ற தம்பிகளுக்கு ஒரு சின்ன ஒரு குழப்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு. என்ன குழப்பம் அப்படின்னா, இந்த seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சதும் ஒருவேளை ஸ்டாலின் கிட்ட இருந்து ஏதோ அவருக்கு சன்மானம் கிடைக்கப்பெற்றதாகவும் அதை பெற்றுக்கொண்டுதான் விஜயை விமர்சிக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டம் வைக்கப்படுது. இதை நீங்க எப்படி பாருங்க?
சன்மானம் பெற்று அப்படிங்கிறத ஒரு வார்த்தையை வந்து அருவருக்கிறேன். இது வந்து வாதத்தில் தோற்றவன் அவதூற கையில் இருக்கான்னு சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க அவதூறுகள் இங்க பேசக்கூடியதுதான். சரியா? இப்போ திமுகவை எதிர்க்கிறோம் அப்படின்னா பாரதிய ஜனதாவோட கைகூலி அப்படின்னும், பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறோம்னா திமுகவோட கைகூலி அப்படின்னும், இப்ப இடையில இருந்து இவங்க வந்து வாடகை சைக்கிள் எடுத்து குறுக்க மறுக்க ஓடுறாங்கல்ல, இப்ப இவங்களை வந்து இவங்க சொல்றாங்க திமுகவோட கைகூலி அப்படின்ட்டு. நீ அப்ப யாரோட கை கைகூலி சொல்லுங்க? அது இல்ல. அவ அண்ணன் போனது எதுக்குன்னா, ஐயா மு க முத்து அவர்கள் மரணம், அந்த மரணத்துக்கு துக்க விசாரிக்க போற போறாங்க, விசாரிச்சு பேசிட்டு வந்துடுறாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதை ஒரு புகைப்படம் எடுத்து வெளியிடுறாங்க. அந்த காரணியை வச்சு இதை இந்த மாதிரிப்பட்ட குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசுறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அபாண்டம், அவதூறு. அந்த அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதுக்கு பிறகு நடந்த நிகழ்ச்சிகள் அத்தனையும் பாருங்க. எல்லா நிகழ்ச்சிகள்லையும் அண்ணன் seeman வந்து திமுகவையும் கடுமையாக விமர்சிக்கிறதா இல்லையா? சரி, அதுக்கு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் திமுக இவங்க tamilaga vetri kalagam விமர்சிக்கிறாரா? அப்படி ஏதாவது உண்டா? இல்ல இல்ல. அவர் எப்போ விமர்சிக்கிறாரு? எப்போ இவரோட நிலைப்பாடு முதல் மாநாட்டுல திராவிடமும் தமிழ் தேசியமும் எனக்கு இரு கண்கள்னு சொன்னாரோ அப்பவே அவர் எதிர்த்தாச்சு தானே. அப்போ என்ன மு க ஸ்டாலினை பார்த்துட்டு வந்து விமர்சிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏற்று ஏற்றுக்கொள்வீங்களா? அப்படி கிடையாது. எப்பப்போ இந்த சித்தாந்த ரீதியிலான ரீதியில என்னுடைய இனத்துக்கு எதிராக எதிரான நிலைப்பாடு யார் எப்ப எடுக்கிறாங்களோ உடனே விமர்சிப்பாரு, கடுமையான விமர்சனங்களை முன்வைப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ விஜய் திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ தமிழ் தேசிய வாக்குகளும் திராவிட வாக்குகளுமே இந்த சமுதாயத்துல இருக்கு. இப்ப திராவிடத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள், அதாவது திமுகவுக்கு வாக்களிக்கிற மக்கள் பெரும்பாலானவர்கள் வந்து திராவிடத்தை, திராவிடம் என்றால் என்ன என்றே தெரியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ அதை வந்து ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த திராவிட பக்கம் தான் பெருவாரியான வாக்குகள் இருக்கு. அப்ப அந்த வாக்குகளை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்றால் திராவிடத்தையும் கையில் எடுக்க வேண்டும். ஒருவேளை இந்த அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகு நம் மக்களுக்கு நல்லது செய்யலாம், அது வரைக்கும் இந்த திருட்டு திராவிடத்தை நம்ம கையில தான் வச்சிருக்கணும். அதிகாரத்தை கைப்பற்றிய பின்னர் நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், மக்களுக்கு நம்ம இஷ்டப்படி நல்லது செய்யலாம் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக இந்த இரண்டு கொள்கைகளையும் கையில் எடுத்திருப்பாரா விஜய்?
எந்த நோக்கமா இருந்தாலும் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற சித்தாந்தம் நமக்கு தெளிவு வேணுமா வேண்டாமா? அப்ப அதை அதை பொறுத்தானே மக்கள் வாக்களிப்பாங்க. இப்ப திராவிட சித்தாந்தம் நமக்கு எதிரான சித்தாந்தமா அந்த மண்ணில் உலவி கொண்டிருக்கு, அதிகாரத்துல அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சி அதிகாரத்துல அதிகாரத்தை செலுத்தி கொண்டிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில நம்ம அந்த அதுக்கு எதிரான நிலைப்பாடை நம்ம எடுத்து ஒரு தெளிவான கொள்கையை வகுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது வெறும் வெறும் வாக்குக்காக எனக்கு அதுவும் வேணும் இதுவும் வேணும் அப்படின்னா இப்ப நிலைப்பாடு எடுக்கக்கூடியவர் இவர் வெற்றி பெற்ற பிறகு இதை விட மோசமான நிலைப்பாடு எடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன உத்தரவாதம் இருக்கு சொல்லுங்க? இப்பவே தொடங்கும் போது எனக்கு சித்தாந்தம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான நிலைப்பாடு எடுக்க முடியாத ஒருவர் அதிகாரத்தை கைப்பற்றின பிறகு என்ன நிலைப்பாடு வேணாலும் எடுக்கலாமே.
அப்ப நம்ம சொல்ல முடியாதுல்ல. அப்ப என்ன சொல்லுவாங்க? அப்போ திராவிடம் சார்ந்த நிலைப்பாடு அவர் எடுத்தார் அப்படின்னா, அல்லது இந்த மண்ணுக்கு மக்களுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்தார் அப்படின்னா, நீங்க தானே ஓட்டு போட்டீங்க, நீங்க தானே இந்த திராவிட சித்தாந்தத்துக்கு ஆதரவான ஓட்ட போட்டீங்க, அப்புறம் நான் வந்து நிலைப்பாடு எடுக்கும்போது நீங்க எப்படி விமர்சிக்கிறதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களா இல்லையா? அது தவறு, அது தவறு, தவறான சித்தாந்தம், அது தவறான முடிவுகள்.
ஓ சித்தா அப்போ விஜய் வந்து ஒரு நல்ல நோக்கத்தோட அரசியலுக்கு வரல அப்படின்றது இதன் மூலமா தெளிவாகுதுன்னு சொல்றீங்க.
நோக்கம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அது காத்திருந்தா பார்க்கணும். ஆனா அவர் முன்னெடுத்து வைக்கக்கூடிய அந்த தத்துவங்கள் மோசமான ஒரு தத்துவத்தையும் கையில் எடுக்கிறார். கொன்னவனையும் ஆதரவு வேணும்னு சொல்றாரு, கொல்லப்பட்டவனையும் வேணும்னு சொல்றாரு. நீதி அப்படின்னா கொல்லப்பட்டவனுக்கு ஆதரவாக இருக்கணும், சரியா? இது கொன்றவனுக்கும் ஆதரவு, கொல்ல கொல்லப்பட்டவனுக்கு ஆதரவுனா இது சந்தர்ப்பவாதி அப்படின்னு தானே அர்த்தம். இதை நாங்க நம்ம பாக்குறது முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாதம் அப்படின்னு தான் பார்ப்போம். இப்போ அவரு அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன சமரசம் வேணாலும் செய்வாரு அப்படிங்கிற அடிப்படையில வருது. சமரசம் செய்யக்கூடியது இந்த மண்ணுக்கு தேவையில்லை. அவன் எல்லா இடத்திலும் சமரசம் பண்ணுவான், சரியா இல்லையா?
இப்போ அப்போ தமிழ் தேசியம் அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் நெடுங்காலமா பேசுறாரு. இந்த தமிழ் தேசிய கொள்கையை மட்டும் வச்சு இந்த ஒரு குறைவான வாக்கு சதவீதத்தை தான் அண்ணன் பெற்றிருக்கிறாரு. இதை இப்போ இந்த எலெக்ஷன்ல வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெருவாரியான வாக்குகள் பெறக்கூடும் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கிற நிலையில விஜய் களமிறக்கியது திமுக தரப்பு தான் விஜயை களமிறக்கி இந்த வாக்குகளை சிதற வைக்குது அப்படின்ற ஒரு சூழல் ஒரு பேச்சும் அடிபட்டு கொண்டிருக்கிறது. இதை பற்றி உங்களான உங்களுடைய கருத்து என்ன?
கொள்கைகளில் உறுதி கொண்ட மக்களை இந்த மாதிரியான சலசலப்புகள் வந்து எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற நம்மளுடைய நிலைப்பாடு. நீங்க வேணா பாருங்க, வரக்கூடிய தேர்தல்ல இதுக்கு முன்னாடி எடுத்த வாக்குகளை விட பல மடங்கு அதிகமான வாக்குகளை naam tamilar கட்சி எடுத்து முன்னேறி போயிட்டு போகலன்னு பாருங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான ஆஹ் போன தேர்தலை பாருங்க, யாரு ஐயா கமல்ஹாசன் அவரை இறக்குனாங்க, எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கினாரு, அவர் யார் ஏத்து வந்தாரு, கடைசி எங்க போய் சரணடைஞ்சாரு, இப்ப அந்த கட்சி எங்க? இந்த நிலைப்பாடு தான் அடுத்த வரப்போகுது. நமக்கு தெளிவான கொள்கை, தத்துவம், அதை வழிகாட்டக்கூடிய தெளிவான தலைவன், அதன் கீழே நம்ம வந்து உறுதியா போயிட்டு இருக்கோம். நம்ம என்னைக்கு நம்மளோட கொள்கையில சமரசம் ஆகிறோம், எனக்கு வெற்றி வேணும் அப்படிங்கிறதுக்காக கொள்கைகள்ல சமரசம் ஆகிறோமோ அன்னைக்கு நம்ம தோத்து போயிடும். இப்ப இவர் வரும்போது தோத்து தோத்து போயிட்டாரு, தன்னோட கொள்கையில சமரசம் ஆயிடுறாருல, எனக்கு அதுவும் வேணும் இதுவும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாருல, எல்லாம் வேணும்னு கேட்கறல்ல, அதுவே வந்து சமரசம் ஆயிட்டு தானே, தோத்துட்டு தானே, தன்னுடைய நிலைப்பாடுகளை தோத்துட்டு தோத்து தானே. முதல் மாநாட்டுல சில தலைவர்களை வந்து எங்களுடைய கொள்கை தலைவர்கள்னு சொல்றாரு. ரெண்டாவது மாநாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழகத்தின் தோற்றுவித்தவரும் அறிஞர் அண்ணா அவர்களையும், அப்புறம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த தோற்றுவித்தவரான ஐயா எம்ஜிஆர் அவர்களையும் திரும்ப கொண்டு வராரு. அது முதல்ல இல்ல, திரும்ப வருது, சரியா? ஆனா இங்க எங்கேயுமே தமிழ் தேசியத்தின் பிதாமகர்களாக நாம கருத கருதக்கூடிய தலைவர்களை அவங்க கொண்டு வரல. தமிழ் தேசியத்தின் தலைவர்கள் அப்படின்னா குறிப்பா ஐயா நம்ம மேதகு பிரபாகரன் அவர்களுடைய படமாவது வைக்கிறதுக்கு துணிவு இருக்கா? இருக்கு இருக்கா துணிவு? ஈழத்தமிழர்கள் இந்த அளவு நசிக்கப்பட்டாங்க, வஞ்சிக்கப்பட்டாங்க, தம்முடைய நிலத்திலிருந்து எதிரியாக அப்புறப்படுத்தப்பட்டாங்க.
கொடுமையான வன்முறைகளுக்கு உள்ளானாங்க, அது குறித்து அவர் பேசிட்டு உண்டா? அதை வழிநடத்திய தலைவன் தலைவனுடைய புகைப்படத்தை போடுறதுக்குள்ள அந்த தன்மை உண்டா அவருக்கு? இல்லையே.
இல்ல, அவர் அவர்
நீங்க தமிழ் நீங்க தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் அப்படின்னு நீங்க முழுக்க முழுக்க திராவிடத்தோட தலைவர்களை தான் நீங்க தூக்கி பிடிக்கிறீங்க தவிர தமிழ் தேசியத்தோட தலைவர்களை எங்க தூக்கி பிடிக்கிறீங்க பிடிக்கிறீங்க?
இன்னும் விஜய் ரசிகர்கள், அதாவது அரசியல் படுத்தப்படாத ரசிகர்களின் மனநிலை எவ்வாறு இருக்கிறது அப்படின்னா, தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம், இந்த மாநிலத்தில் அரசியல் செய்பவர்கள் ஈழத்தமிழர்கள், ஈழம் வந்து அந்நிய தேசம் போல அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது, ஈழத்தமிழர்களின் பிரச்சனையை பேச வேண்டியது அவசியமா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதுக்கு நீங்க என்ன பதில்?
இது தமிழ் தேசியத்தின், அப்ப தமிழ் தேசியம் கொண்டு வந்துருக்கணும், கொண்டு வந்துடக்கூடாதுல்ல. நீங்க தமிழ்நாடு தேசியம் எல்லாம் கொண்டு வந்திருக்கணும். தமிழ் தேசியம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உலகத்துல எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்றாங்களோ வாழ்றா வாழ்கிறாங்களோ அந்த தமிழர்களுக்கு அத்தனை பேருக்குமான அரசியல், அதான் தமிழ் தேசிய அரசியல். அது அவங்க ஈழத்துல வாழட்டும், இல்ல தமிழ்நாட்டுல வாழட்டும், இல்ல உலகம் முழுக்க பரவி வாழ்ந்து பரவி இருக்கக்கூடிய ஒவ்வொரு எந்த நாடுகள்ல வேணாலும் வாழட்டும், எல்லாருக்குமான அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல். அப்படி சொல்லிட்டு நீங்க எந்த நிலைப்பாடு எடுக்கக்கூடாதுல்ல.
அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ விஜய் வந்து திரை கவர்ச்சியை பயன்படுத்தி அந்த திரை கவர்ச்சியை வாக்கா மாற்ற முயற்சி பண்றாரு. தன்னுடைய பதவி ஆசையினாலதான் அவர் வந்து இங்க அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறாரே தவிர மக்களுக்கு நல்லது செய்ய வரவில்லை அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. முக்கியமா அப்படி சி அண்ணன் seeman அவர்களுமே திரைத்துறையிலிருந்து வந்தவர் தான். அப்போ நம்ம seeman அவர்கள் வந்து விஜய் விமர்சிக்கும் போது இதே தான் சொல்லி விமர்சிக்கிறார், திரை கவர்ச்சியை காட்டி வந்து வாக்கு பெற முயற்சிக்கிறார் அப்படின்ற மாதிரி கடுமையாக சாடுகிறார். அப்போ ரெண்டு பேருமே திரை பின்புலத்தை பின்பற்றி வந்தவங்க தான் அப்படின்றப்போ விஜய் மட்டும் விஜய் விமர்சிப்பது நியாயம்?
ரெண்டு பேருமே திரைத்துறையிலிருந்து வந்தவர்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா திரை கவர்ச்சியின் மூலமாக seeman அண்ணன் வந்தார் அப்படிங்கறத ஒருபோதும் யாரும் ஏற்றுக்கொள்ளல. seeman அண்ணன் அவர்களை எமக்கு எல்லாருக்குமே எப்படி தெரியும் அப்படின்னா, அவர் வந்து ஒரு போராடி, ஒரு போராட்டக்காரர், தன்னுடைய கொள்கையில் உறுதியான நிலைப்பாடு கொண்டவர், அநீதிகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடக்கூடியவர், சமரசமே செய்யாதவர் அப்படிங்கிற அடிப்படையில தான் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அடிப்படையில அவரை அவருடைய கருத்துக்களை வலு சேர்க்கும் விதமாக அவரோட நாங்க நிற்கிறோம். அவர் சினிமாவில் நடித்து விட்டார், இல்ல திரைப்படங்களை சிறப்பாக இயக்கினார், அதனால் அவர் பின்னாடி போய் நிற்கிறோம் சொல்லிட்டு இங்க ஒருத்தர் கூட இல்லை. அப்ப அது ரெண்டு மூணு வித்தியாசம் இருக்கு. ஆனா அண்ணன் seeman அவர்களுக்கு திரைத்துறை சார்ந்த ரசிக பட்டாளங்கள் யாருமே கிடையாது. ஆனா விஜய் அவர்களுக்கு அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க ரசிகர்கள், அவர் ரசிகர்களை அழைத்து வந்து கட்சி கட்சியை நடத்துறார். இங்க அப்படி இல்லை, போராளிகளை உருவாக்குறார். இந்த மண்ணையும் மக்களை ஆழமாக நேசிக்கக்கூடிய ஒரு மக்கள் கூட்டத்தை உருவாக்குறார், உருவாக்கி அரசியல் மேம்படுத்துறார். அங்க அப்படி கிடையாது. திரை கவர்ச்சி, திரையில போய் உள்ளதை அவன் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு அது வெற்றில் பூச்சி இது விளக்கல வந்து விழும் இல்ல, அதே மாதிரி வந்துட்டு இருக்கிறாங்க. அதை வந்து வழிநடத்துறாரு. அது ரொம்ப கடினமான விடயம். திரை கவர்ச்சியில நாட்டம் கொண்ட ஒரு மக்களை புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த திரை கவர்ச்சி உள்ள மக்கள் தான் இந்த மாதிரி கொண்டு வராரு. இது இது அரசியல் மேம்படுத்தப்படணும்னா அந்த மக்களுக்கு இன்னும் வெகு காலங்கள் பிடிக்கும்.
அப்போ நீங்க சொன்ன கேள்விக்கான விடை, அண்ணன் திரைக்கவர்ச்சிகள் மூலமா வரல, திரைத்துறையிலிருந்து வந்தாரு. ஆனா கடந்த பதினாலு ஆண்டுகளா களத்தில் நிற்கிறாரு. இருவருமே திரைத்துறையிலிருந்து வந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் வந்த காலகட்டங்களை நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். அண்ணன் seeman அவர்கள் நம்முடைய இனம் ஈழத்தில் கொல்லப்பட்ட போது என்னுடைய வருமானத்தை விட இனமானம் தான் முக்கியம் என்கிற ஒரு ஒரு கருத்தியலின் அடிப்படையில ஒரு நிலைப்பாடு எடுத்து அவர் உடனே அரசியல் களத்துக்கு வந்துடுறாரு. அப்ப வரும்போது அவர் பின்னாடி பெரிய பட்டாளம் ஒண்ணும் கிடையாது, ஒத்த ஆளா வர்றாரு. வந்து பேசி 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 தொண்டை தண்ணி வத்த பேசி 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 ரத்தத்தை வியர்வையா மாற்றி பேசி ஒவ்வொரு இடமா பேசி பேசி மக்களை வந்து அரசியல் மயப்படுத்தி உள்ள கொண்டு வர்றாரு. அப்படிதான் naam tamilar அப்படிங்கிற இந்த அமைப்பை கட்டமைக்கிறாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல இனம் கொல்லப்பட்ட போது எனக்கு இனத்தை விட வருமானம் தான் முக்கியம் என்று போனவர் தான் இந்த விஜய். புரியுதா? அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா இருக்காங்க, ஐயா கருணாநிதி இருக்காங்க. இப்படி இரு பெரும் அரசியல் தலைவர்கள் இருக்கும்போது, ஆளுமையா இருக்கும்போது, அப்ப அவர்களுக்கு இவங்க இவர் சாமரம் வீசினார், அவர்களை போற்றி துதி பாடினாரு. யாரு? நடிகர் விஜய் அவர்கள். இப்போ அந்த காலகட்டத்துல அண்ணன் seeman அவர்கள் அவர்கள் செய்த செயல்கள் அத்தனை கடுமையாக விமர்சித்தார், கடுமையாக அவர்களை எதிர்த்து அரசியல் செய்தார். அந்த காலகட்டத்தில் அவர் வந்துட்டார் களத்துல, பதினாலு ஆண்டுகளா களத்துல நிற்கிறார், மக்களோட மக்களா நிற்கிறார். ஆனா இவரு அது வரைக்கும் இந்த பதினாலு ஆண்டுகளும் நல்லா சம்பாதிச்சார். சம்பாதிச்சு அந்த புகழின் உச்சியில, திரைத்துறையில புகழின் உச்சியில போய் இருந்தார். இருந்துட்டு இப்போ வந்து ஒரு ஓய்வு பெறக்கூடிய வயது நெருங்கும் போது இப்போ என்ட்ரி ஆகிறார். இப்போ ஐயா ஆஹ் கருணாநிதி அவர்களும் இல்லை, அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இல்லை. அந்த கேப்பை பயன்படுத்தி உள்ள வர்றாரு. அப்ப ரெண்டு பேரும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ அண்ணன் seeman அவர்கள் உள் வந்தது அது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஒரு தூய தமிழ் தேசியத்தை கொண்டு வரணும். அந்த பிரச்சனைக்குரிய காலகட்டத்துல போரின் அழிவின் விளிம்பில இனம் நிக்க தத்தளிக்கும் போது அதை தூக்கி கொண்டு வர்றாரு. வேற எந்த கட்சியும் அதை முன்னெடுக்காத பட்சத்துல அவர் தூக்கி கொண்டு வர்றாரு. ஆனா இவர் அந்த நேரத்துல ஆப்சென்ட், அங்க அங்க இல்ல. இப்ப எல்லாம் முடிஞ்ச பிறகு இப்ப வர்றாரு. ரெண்டு குல வித்தியாசம் இருக்குல்ல, மலைக்கு மடுக்குல வித்தியாசம்.
நீங்க இப்ப விஜய் ரசிகர்களுக்கு வந்து இந்த அரசியலை புகுத்த முடியுமா அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் விஜய் ரசிகர்களாக இருந்து என்னை போன்று அண்ணன் seeman அவர்களின் தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு ஒரு சிலர் முழுமையாக ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு நடுநிலையில இருப்பாங்க. விஜய் பக்கம் போறதா, விஜய் நல்லவரதா அப்படின்ற ஒரு தாட்டும் இருக்கும். இன்னொரு பக்கம் அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்துறதா அப்படின்ற ஒரு தயக்க மனநிலையில இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன ஒரு அட்வைஸ்?
விஜய் நீங்க ரசிங்க, தப்பு கிடையாது. ஆனா அவருடைய திரைப்படங்களை ரசிங்க. அந்த நாட்டை ஆடுறதுக்கு ரசிக மனப்பான்மை மட்டும் போதாது, திரையில் நடிப்பது மட்டும் போதாது, இந்த தரையில செய்ய வேண்டிய வேலைகள் ஏராளமாக இருக்கு இருக்கு. அதை அண்ணன் seeman இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். முதல் கற்றுக்கொள்ளுங்கள், எப்படி ஓட்டு போடணும், யாருக்காக ஓட்டு போடணும், ஏன் ஓட்டு போடணும், இந்த பிரச்சனை இந்த மண்ணில் என்னென்ன பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, அதுக்கான தீர்வுகள் யார் சரியாக சொல்கிறாங்க, இந்த மண்ணையும் மக்களையும் எதிராக செயல்படக்கூடிய மக்களை யார் கடுமையாக விமர்சிக்கிறாங்க, யார் எதிர்த்து போராடுறாங்க, இது எல்லாத்தையும் கவனிங்க.
கவனிச்சு அதுக்கு பிறகு நீங்க முடிவெடுங்க. உங்க முடிவு நல்ல முடிவாக முடிவாக அமைய வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பு. குறிப்பாக நமது மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையானது தமிழ் தேசியம். ஏன்னா தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் இருக்கு, அது தமிழ் தேசிய அரசியல். அந்த அரசியலை வலு சேர்க்கிறது மட்டும்தான் நமக்கு எதிர்கால சந்ததிகள் வாழ்றதுக்கு, எதிர்கால தலைமுறை இங்க நிலைத்து வாழ்றதுக்கும் ஒரு வாய்ப்பு அமையும். எனவே தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறது மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய இறுதி வாய்ப்பு. ஏன்னா திராவிடத்தோட ஆட்சியை நம்ம பார்த்துட்டோம். ஒருக்கா தமிழ் தேசியத்தை வாய்ப்பு கொடுங்களேன், naam tamilar கட்சி வாய்ப்பு கொடுங்க, அதுதான் சரியான முடிவா இருக்கும் இந்த தேர்தலில் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
இப்போ வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் மற்றும் seeman அவர்களுடைய அரசியல் களம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தியும், seeman அவர்கள் விஜய் அவர்களை ஏன் இவ்வளவு எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை பற்றியும் தெளிவாக சீலன் அவர்கள் கூறினார்கள். அவருடைய கருத்திலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், அதாவது தமிழ் தேசியம் ஒரு உச்சபட்ச வளர்ச்சியினுடைய வளர்ச்சியை நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சியை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று திராவிட கட்சிகள் செய்யும் சூழல் தான் விஜயினுடைய அரசியல் பிரவேசம் என்று பார்க்கப்படுகிறது. அதாவது விஜயினுடைய கொள்கை அறிவிப்புகளும் அவருடைய நடவடிக்கைகளும் எல்லாமே அதை உறுதிப்படுத்துற மாதிரியே இருக்கு. ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வாக்களிக்க செல்கிற ஒவ்வொரு வாக்காளர்களும் இந்த ரசிக மனப்பான்மையை தவிர்த்து சிந்தித்து வாக்களியுங்கள். சீமானுக்கு வாக்களியுங்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை, சிந்தித்து வாக்களியுங்கள் என்று சொல்கிறோம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கனிம வள கொள்ளைக்கு எதிராக கன்னியாகுமரி மாவட்ட naam tamilar கட்சி ஒருங்கிணைந்து செய்யும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இடம் சித்திரங்கோடு ஜங்ஷன். நாள் மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, சரியாக மாலை நான்கு மணிக்கு. அனைத்து மாற தமிழர்களும் ஒன்றிணைந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்வோம்.